வணக்கம் நேயர்களே, மற்றொரு வெள்ளிக்கிழமை மற்றொரு பார்வைகள் நிகழ்ச்சியில் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், வார வாரம் எமது டான் தொலைக்காட்சியில் பார்வைகள் நிகழ்ச்சியில் நாங்கள் ஒரு முக்கிய விடயம் சம்பந்தமாக அல்ல, அதாவது கடந்த வாரம் நடைபெற்ற அல்லது சமீபத்தில் நடைபெற்ற அல்லது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு முக்கிய விடயம் சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியில் பதிவது வழக்கம். அந்த வகையில் கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு நடைபெற்ற என்று கூறுவதை விட உண்மையில் ஒரு ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. புலம்பெயர் மக்களை நோக்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. அது உண்மையில் ஊடகங்களூடாகவும் வெளிப்படுத்தப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அந்த உண்மையில அந்த விடுக்கப்பட்ட அந்த வேண்டுகோள் உண்மையில் ஒரு முக்கியமான வேண்டுகோள் தான். அதாவது ஒரு சரியான வேண்டுகோள் தான். ஆனால் தவறான விதத்தில் அந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதாவது இலங்கையை தாயகமாக கொண்டு புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் இன்னொரு நாட்டின் பிரஜா உரிமையை பெற்றிருந்தாலும் இலங்கையர் என்ற ரீதியில் இலங்கையில் வாக்காளர் பட்டியல்களில் அவர்களது பெயரை பதிவு செய்வதற்கு சட்ட ரீதியான உரிமை இருக்கிறது என்ற ஒரு தவறான கருத்தை தெரிவிக்கும் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் நகரபிதா திரு நடராஜா ஆனந்தராஜா அவர்கள் இவ்வாறான ஒரு தவறான கருத்தை தெரிவித்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதாவது இதில் பல சட்ட சிக்கல்கள் இருப்பதை அவர் அறியாமல் கூறினாரா அல்லது தெரிந்தும் தெரியாதது போல் கூறினாரா என்பது ஒரு பெரிய சிக்கலாகத்தான் இந்த இடத்தில் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நாட்டின் பிரஜையாக இருப்பவர்கள் இன்னொரு நாட்டில் தங்களை வாக்காளர்களாக பதிய வேண்டும் என்றால் அவர்கள் அந்த நாட்டின் பிரஜா உரிமையை பெற்றிருக்க வேண்டும். அதாவது இப்போது இலங்கையில் இரட்டை பிரஜா உரிமை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் இரட்டை பிரஜா உரிமை இப்போது நிறுத்தப்பட்டிருப்பதாக பலர் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த இரட்டை பிரஜா உரிமை என்ற விடயம் இப்போது நிறுத்தப்படவில்லை. அது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகத்தான் இங்கு அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனென்றால் அது சம்பந்தமான அந்த கோப்புகள் அனைத்தும் அவர்கள் பார்வையிட்ட பின்னரே அவர்களுக்கான அந்த இரட்டை பிரஜா உரிமை வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இவர் இவ்வாறு கூறுவது உண்மையில் புலம்பெயர்ந்த மக்கள் புலம்பெயர்ந்த மக்கள் தங்களது அடையாள அட்டைகளை இன்னும் வைத்து வைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். எனவே அவர்கள் இங்கு ஒரு சட்ட ரீதியற்ற முறையில் தங்களை பதிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறான ஒரு தவறான, அது உண்மையில் ஒரு சட்ட ரீதியாக தவறான விடயம் என்பதை அவர் உணர்ந்துதான் கூறினாரா, தங்களது அரசியல் இருப்பை காத்துக்கொள்ளும் வித காத்துக்கொள்வதற்காக புலம்பெயர் மக்களை ஒரு சட்ட ரீதியற்ற அல்லது சட்டத்துக்கு புறம்பான ஒரு விடயத்துக்கு தூண்டுகின்றாரா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. எனவே இந்த விடயத்தை நாங்கள் எமது புலம்பெயர் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல நினைத்தோம். அதனால் தான் இன்றைய நிகழ்ச்சியில் எமது இந்த விடயத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இப்போது ஒரு நேயர் வந்திருக்கின்றார். முதலில் அவரை நாங்கள் இணைத்துக் கொள்வோம் நிகழ்ச்சியில். ஹலோ, வணக்கம். பார்வைகள்
ஓ வணக்கம் சர்தார், நான் பிரான்ஸ்ல இருந்து ஆர்வம் பேசுறேன்.
ஆறுமுகம் அவர்களே, நலமாக இருக்கின்றீர்களா?
ஓம் ஓம் வணக்கம். உங்களோட கலையகத்துல எல்லாருக்கும் உங்களோட வணக்கத்தை சொல்லிக்கொண்டு நேயர்களுக்கும் வணக்கம்.
ஆம்
உங்களோட தலையங்கத்துக்குள்ள வாரணும் ஐயா.
ஆம்
அந்த நீங்கள் உங்களோட தலையங்கப்படி இன்றைக்கு வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தில் நகரபிதா நடராஜா ஆனந்தராஜா என்பவர்களை உண்மையிலே இலங்கையில போலீசார் கைது செய்து அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். காரணம், அரசியல் உரிமையில அரசியல் அமைப்பை அவர் மீறி செயல்படுத்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய ஒரு ஒரு நோக்கம். உண்மையில வெளிநாடுகள்ல இருக்கிற இலங்கையர்கள் இலங்கை கடவுச்சீட்டை பெற்றிருந்தால் கூட வாக்களிக்கிற உரிமை இலங்கை தூதரகங்கள் ஊடாகத்தான் வாக்களிப்பார்கள். உடைய அண்மையில பிரான்ஸ்ல ஒரு பாராளுமன்ற தேர்தல்கள்ல கூட புலம்பெயர் பிரான்ஸ் மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை அந்தந்த நாட்டு தூதுராலயங்கள் இல்லாட்டி தூதுராலயங்கள் ஏற்பாடு செய்த வாக்களிப்பு நிலையங்கள்ல தான் வாக்களிக்கலாம். முதல்ல ஒரு இலங்கை பிரஜா உரிமை இல்லாதவர், அதாவது குடியுரிமை இல்லாதவர் வாக்களிக்கிற பட்டியல்ல போய் எப்படி பதிவு செய்யலாம்? இப்படியான ஒரு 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 இலங்கை தமிழர்கள், இலங்கை இலங்கை தமிழர்கள்ல ஒரு சிலர் கல்விக்காக வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கிறவர்கள், அதாவது இலங்கை கடவுச்சீட்டு உத்தியோகபூர்வமாக அதுல விசா இருந்தது, அதாவது ரெசிடென்ட் பெர்மிட் என்று தெரியும் உங்களுக்கு சர்தார், ரெசிடென்ட் பெர்மிட் இருக்கணும். கூடுதலாக இன்றைக்கு எழுபது எண்பது வீதமானவர்கள் ஐரோப்பிய மற்றது கனடா, அமெரிக்கா, அந்த ஆஸ்திரேலியா பிரஜையில தான் அவர்கள் பாஸ்போர்ட்டா வச்சிருக்கார்கள் ஒழிய இரட்டை பிரஜா உரிமை கூட ஒரு சிலருக்கு தான் இருக்கிறது. எனக்கு தெரிந்த அளவுல நூறு பேர்ல ஒரு ரெண்டு பேருக்கு தான் இருக்கும் என்று நான் இருக்கிறேன். அதனால உண்மையிலே இந்த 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 பிரச்சனையை திருப்பி திருப்பி இங்க இவர்களை சொல்ல வேணும், முன்னாள் இலங்கையர்கள் என்று சொல்லி. முன்னாள் இலங்கையர்கள் நான் உட்பட, நான் இன்றைக்கு ஒரு பிரெஞ்சு கடவுச்சீட்டை வைத்திருக்கிறேன், ஒரு ஐரோப்பிய பிரஜை என்று இருக்கிறேன். நான் இலங்கைக்கு வாரண்டால் ஆன்லைன்ல விசா எடுத்துத்தான் பெற வேணும். என்னையும் கருப்பு பட்டியல சேர்த்து விட்டார்கள் என்றால் நான் இலங்கைக்கு கூட விரையலாம், அது கட்டுநாயக்க ஏர்போர்ட்ல இருந்து என்ன திருப்பி விட்டுருவார்கள். அப்ப அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஐயா வாக்களிக்கிறது? முதல் இலங்கை பிரஜா உரிமை இருக்க வேண்டும். இலங்கை பிரஜா உரிமை இருந்தா தான் குடியுரிமை, குடியுரிமை இருந்தா தான் வாக்களிக்கலாம். இந்த வாக்களிக்கிறது அரசியல் கட்சியில சேர்ந்து போட்டி இணைந்து தேர்தல்களில் பிரச்சாரம் செய்யறது, போட்டி போடுறது, இப்படி எல்லா விடயங்களுக்கும் கட்டாயம் இலங்கை பிரஜா உரிமை இருக்க வேண்டும். இலங்கை பிரஜா உரிமை சர்தார் நீங்க சொன்ன மாதிரி இடைநிறுத்தவில்லை, அதுல நிறைய ஊழல்கள் நடந்திருக்கிறது நான் நினைக்கிறேன். அதுல இலங்கை பிரஜா உரிமை கூட இளைஞர்களுக்கு ஒரேடியாக கொடுக்க கூடாது. அவர்கள் இலங்கையில ஐந்து வருடம் வசிக்க வேண்டும், வருமான வரிகளை கட்ட வேண்டும். அவர்களுக்கு இலங்கை பிரஜா உரிமை கொடுப்பதால ஏதாவது இலங்கைக்கு நன்மையா இருக்காதாண்டாவது. இப்போ ஒரு ஒரு புத்திஜீவிகள், ஒரு மருத்துவர்கள், ஒரு விஞ்ஞ என்ன தொழில்நுட்பவியாளர்கள் இலங்கைக்கு திரும்புகிறார்கள், அவர்கள் நாட்டுக்கு சேவையாற்ற வாரார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி இங்கே உள்ள வெளிநாடுகள்ல தொடர்ந்து தொடர்ந்து இதே மாதிரி பிரச்சாரம், வடக்கு கிழக்குல இருக்கிற நிலங்களை வந்து ராணுவம் இலங்கை அரசாங்கம் பறிக்கிறது என்று சொல்லி வடக்கு கிழக்கு நிலங்கள் எல்லாம் தமிழ் மக்களுக்கு சொந்தம் என்றால் அப்படி உறுதி இருக்கும் என்று சொன்னால் சர்தார், அதை கூட அவர்கள் போய் வழக்கு வச்சு தங்களுடைய அடையாளங்களை இதில் காட்டலாம். இப்படியான ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு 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 நகர நகர பிதா மாதிரியான அவர்கள் இப்படியான புலம்பெயர்ந்த மக்களை பிழையான வழிகளை நடத்தி செல்வதாக செல்வதை இட்டு நாங்கள் எங்களுடைய கண்டனங்களையும் கவலையும் தெரிவிக்கிறோம். நிறைய பேர் இலங்கையில இருந்து கொண்டு இன்னும் இப்படியான இனவாத வன்முறையான உசுப்பேத்த கதலைகளையும் அவர்கள் தெரியும். ஆஹ் சர்தார், இன்னொன்று நான் சொல்ல வேண்டும். என்னுடைய உறவினர்கள் கன பேருக்கு யாழ்ப்பாணத்திலையும் வாக்காளர் பதிவு இருக்குது, கொழும்புலையும் இருக்குது சர்தார். உண்மையிலே இவர்கள் எல்லாம் கண்டுபிடித்து இவர்களை தண்டிக்க வேண்டும் ஐயா. ஆஹ் குறிப்பாக எனக்கு தெரிஞ்ச உறவினர்கள் பிரித்தானிய கடவுச்சீட்டோடு கொழும்புல வசிக்கிறார்கள், கொழும்புல சொத்து பத்துகள் வச்சிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, ஒரு வெளிநாட்டு பிரஜைக்கு இலங்கையில சொத்து பத்து கூட வச்சிருக்கீங்களா ராசா? ஆஹ் அப்படியான சம்பவங்கள் அவர்கள் இன்றைக்கு சர்வதேச கல்லூரியல்ல இலங்கையர்கள் என்ற வசதிகளோடு படிக்கிறார்கள். அவர்கள் அங்கு உண்மையில ஒரு பிரித்தானிய பிரஜை என்று சொன்னால் பிரித்தானியருக்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். கொழும்புல உள்ள இலங்கை பிரஜைகளுக்குள்ள கட்டணத்தை செலுத்தி படிப்பிப்பார்கள். லண்டன் ஓஎல் படித்து முடிய அவர்கள் மீண்டும் ஐரோப்பாவுக்கு வந்து தங்களுடைய உயர்கல்விகளை தொடர் செய்வார்கள். இப்படி புலம்பெ நிறைய இலங்கையர்கள் இலங்கையர்கள் மோசடி செய்கிறார்கள் இன்றைக்கு. அதாவது இன்றைக்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்றுதான் என்ன பொறுத்தவரை எனக்கு தெரிந்த தமிழ சொல்லலாம். ஆஹ் மீண்டும் இந்த இது சம்பந்தமாக இந்த வாக்களிக்கிற இங்க இங்க புலம்பெயர்ந்த மக்கள், ஊடகங்கள் நடத்துறவர்கள், இணையதளங்கள் நடத்துறவர்கள், பத்திரிகைகள் நடத்துறவர்கள் எல்லாம் தாங்கள் இலங்கையர்கள் என்ற போல்தான் நடத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் இலங்கையர்கள் இல்லை, இவர்கள் எல்லாம் முன்னாள் இலங்கையர்கள். ஆஹ் அவருடைய கணவன் மனைவி கூட இல்லை. உங்களுக்கு தெரியும், எண்பது தொண்ணூறு வயது உள்ள தாய் தகப்பனை கூட இங்கு குடியேற்றிட்டார்கள். அண்மையில கூட நான் பார்த்தேன் இலங்கையிலிருந்து வர செய்திகளின்படி யுத்தம் நடக்கிற நேரத்தில் இலங்கையிலிருந்து தமிழர்கள் அதிகமாக போனார்கள். யுத்தம் முடிந்த பிறகும் ஆஸ்திரேலியாவுக்கு தொடர்ந்து கப்பலூடாக சட்டவிரோதமாக செல்லுவத செல்லுகிறார்கள். இலங்கையில ஒரு நாலு பாரிய கப்பலை கொண்டாந்து கனடாக்கு போறீர்களா, ஐரோப்பாக்கு போறீர்களா, ஆஸ்திரேலியாவுக்கு போறீர்களா என்றால் இலங்கை தமிழர்கள், அதுவும் குறிப்பாக இப்படியான நகரபிதா போன்றவர்கள் எல்லாம் ஏறி வெளிநாட்டுக்கு சென்று விடுவார்கள். பிறகு இங்கிருந்து ஓலம் விடுவார்கள். இலங்கையிலே தமிழர் வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசம் பறிபோகிறது, அங்கு மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது. வீதாசார தேர்தல் முறைப்படி எங்களுக்கு ஒன்பது பாராளுமன்ற தொகை இருந்தது, ஐந்தோ ஆறாக வரப்போறது, இப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். இப்படியான விடயங்களில் இருந்துதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த அடையாள அட்டை கூட இலங்கையில ரெண்டு மூன்று விலாசங்கள்ல வச்சிருக்கிறார்கள், கடவுச்சீட்டுகள் வச்சிருக்கிறார்கள். இப்படியானவர்கள் இந்த வாக்காளர் அட்டை கூட அந்தந்த தொகுதியில நான் மீண்டும் முன்னர் கூட இந்த தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன், எனக்கு தெரிந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட யாழ்ப்பாண மாவட்டத்தில் வசிப்பதில்லை. அவர்கள் எல்லாம் கொழும்புல தான் வசிக்கிறார்கள், கொழும்புல தான் வாக்காளர் அட்டை. அவர்கள் கூட எப்படி யாழ்ப்பாணத்துல தேர்தல் கேட்கிறார்கள்? அவர்களுக்கு வாக்காளர் அட்டை கொழும்புல இருக்குதா, இங்க இருக்கிறதா? அவர்களுடைய பிள்ளைகள் கொழும்பு கல்லூரியில கல்வி கற்கிறார்கள். அது மாதிரி தான் நிறைய பேர் கொழும்புலையும் இந்த ரெட்டை ரெட்டை மூ வாக்காளர் அட்டையில் வைத்திருப்பதையும் இந்த இந்த அதிகாரிகள் கண்டுபிடித்து இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னை பொறுத்தமல்ல, ஒரு நாட்டு பிரஜா உரிமை என்பது ஒரு முக்கியமான ஒரு இதுசானம். இலங்கை பிரஜா உரிமையை இழந்தவர்கள் இலங்கையில சொத்து பத்து வைத்திருக்கிறது, வேற வேற விடயங்களை இலங்கை அரசாங்கத்தால வார வேற இதுகள் செய்கிறது, இந்த அடையாள அட்டையில பாய்க்கிறது, இந்த கிராம சேவர்கள் போலீசாரோட இந்த நன்னடத்தை சான்றிதழ் பெறுவது, உங்களுக்கு தெரியும் சட்டவிரோதமான பல விடயங்களை இந்த செய்கிறார்கள். இவர்கள் வந்து இலங்கையில உண்மையில இந்த வாக்காளர் பதிவுறதை இந்த மீளாய்வு செய்யறதும் உண்மையில கிராம சேவர்கள் ஊடாக கிராம சேவர்கள் பெரும்பா பகுதியினர் வந்து இலங்கையில ஊழல்கள் நடப்பவராலும் சில கிராம சேவர்களும் இப்படியான இதுகளுக்கு உடந்தையாக இருப்பார்கள் என்று எனக்கு ஒரு கவலையும் இருக்கிறது. காரணம் உங்களுக்கு தெரியும், இருபத்தைந்து முப்பது வருட காலமாக இந்த தமிழ் தேசியம் புலி ஆதரவாளர்கள் இன்னும் கிராம சேவர்களாகவும் அரசாங்க உத்தியோகத்தர்களாகவும் இருந்து கொண்டு அவர்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்துல இப்படி கள்ள வாக்கெடுக்கணும். கள்ள எங்களை பொறுத்தமல்ல இங்க எங்கள் நாட்டில் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு வாக்காளர் அட்டையும் வாக்காளர் அட்டையோட அவர்கள் ஒரு அடையாள அட்டையும் இல்லாட்டி ரெண்டு அடையாள ஆவணங்களை காட்டி வாக்களிக்க இதுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உண்மையாக அப்பத்தான் இந்த ஜனநாயகம் வளரும். இந்த போலி வாக்காளர்கள் போலி இதுகள் ஊடாக பிரதிநிதிகள் செய்யலாது. அப்பத்தான் இந்த உண்மையான மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்யலாம் என்று. மற்றது சர்தார், இந்த அண்மையில கூட உங்களுக்கு தெரியும், இந்த ஆனந்த சங்கரி ஐயா இன்றைக்கு ஐரோப்பாக்கள் இருந்து கொண்டு பிழையான கருத்துக்களை சில ஊடகங்களை சொல்றதை நாங்கள் செவிசாட்டோம். உங்களோட நாட்டில் நடந்த டிஐஜி தெரிவுகள்ல ஒரு தமிழ் பேசும் மக்களும் தெரிவு செய்யப்படவில்லை என்ற மாதிரி குற்றச்சாட்டுக்களை சொன்னார்கள். நான் போலீஸ் திணைக்களத்துல போய் அவர்களுடைய இணையதளத்துல பார்த்தேன். லத்தீப் என்று சொல்லியும் சிவா என்று சொல்லியும் ஒரு இரண்டு தமிழ் பேசும் உத்தியோகத்தர்கள் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான அரசியல்வாதிகள் மீண்டும் ஐரோப்பாக்களுக்கு சென்று ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து அங்கே இப்படி இலங்கைக்கு எதிரான பொய்யான பிரச்சாரங்களை மீண்டும் முசுப்பேத்தி விட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் இந்த அண்மையில கூட ஐரோப்பாவில சொன்னார்கள், மன்மோகன் சிங் இலங்கை ஜனாதிபதியை நேருக்கு நேர் சந்திக்க மாட்டார், அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அவர் தவித்து வாரார் என்று. ஆனால் எங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கிற செய்திகளின்படி அவர் ஜனாதிபதியும் மைந்த மன்மோகன் சிங்கும் பேச்சுவார்த்தை செய்து அவர்களுடைய புகைப்படங்கள் செய்திகளை நாங்கள் இந்த இணையதளங்களூடாக பார்த்தோம். இப்படி மீண்டும் மீண்டும் இலங்கைக்கு எதிராகவும் வெளிநாட்டுக்கு எதிராக.
ஆம், மன்னிக்க வேண்டும் ஆறுமுகம் அவர்களே, இடையில் குறுக்கிடுவதற்கு. ஆறுமுகம் அவர்களே. ஆம், அதாவது இப்போது இந்த இந்த பாதுகாப்பு தரப்புகளில் அல்லது இந்த போலீஸ் ராணுவத்தில் தமிழர்கள் இல்லை, இஸ்லாமியர்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டு உண்மையில் ஒரு யதார்த்தம் என்ற குற்றச்சாட்டாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் கடந்த முப்பது வருடங்களில் எமது தமிழ் பேசும் மக்கள் இஸ்லாமியர்களில் ஒரு ஒரு சில பகுதியினர் சில இந்த பாதுகாப்பு தரப்புகளில் சேர்ந்து கொண்டாலும் தமிழர்கள், அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் அல்லது கிழக்கை சேர்ந்தவர்கள் பொதுவாகவே தங்களை இந்த இராணுவத்தில் சேர்த்துக் கொள்வதில் தாங்கள் அக்கறை காட்டவில்லை. அவ்வாறு இருந்தபோது இப்போது அவர்கள் உயர் பதவியில் இல்லை என்று கூறுவது ஒரு யதார்த்தமற்ற விடயமாகத்தான் படுகிறது. ஏனென்றால் அவர்கள் சேர்ந்தவுடனே ஒரு உயர் பதவி கொடுக்கப்பட மாட்டாது. அவர்கள் இருபது முப்பது வருடங்கள் அங்கு கடமையாற்றிய பிறகுதான் அவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். எனவே இனியாவது எமது தமிழ் பேசும் மக்கள் இந்த இராணுவம் மற்றும் போலீஸ் போன்ற உத்தியோகங்களில் சேர்ந்து அது இன்னும் ஒரு இருபது முப்பது வருடங்களில் நிச்சயமாக ஒரு நாங்கள் ஒரு சரியான இடத்துக்கு, அதாவது எல்லோரும் சரிசமமாக எல்லா இனத்தவரும் மதத்தவரும் சரிசமமாக அந்த பதவிகளில் அலங்கரிப்பவர்களாக இருக்கலாம் என்பதுதான் உண்மையான யதார்த்தமான விடயமாக இருக்கிறது. இப்போதே நாங்கள் முப்பது எங்களது அதாவது தமிழர்கள் முஸ்லிம்கள் இந்த பதவிகளில் இல்லை என்று நாங்கள் குறை கூற முடியாது. ஏனென்றால் அந்த தவறை நாங்கள் தான் விட்டிருக்கின்றோம். இல்லையா ஆறுமுகம் அவர்களே?
ஓமம், நீங்க சொல்ற சரியான நூற்றுக்கு நூறு சரியான விஷயம். இதைத்தான் ஐயா வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு யுத்த காலத்துல வடக்கு கிழக்குக்கு வெளியில போய் வீடுகள் வேண்டினார்கள், காணிகள் வேண்டினார்கள். யுத்தம் முடிந்த பிறகு எத்தனை வீதமான மக்கள் வடக்கு கிழக்கு திரும்புகிறார்கள்? மற்றது உங்களுக்கு தெரியும், இந்த உயர் பதவியல்ல சேர்றவர்கள் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும். அவர்கள் இந்த என்ன சொல்றது அந்த சோதனையல்ல பாஸ் பண்ணி அந்த ஒரு கொமிஷன் இருக்கும் நினைக்கிறோம், அந்த கொமிஷன்கள் ஊடாக அந்த சோதனைகள் தெரிவு செய்யப்பட்டு ஒரு ஏஎஸ்பி லெவல்ல போனால்தான் அவர் ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துல டிஐஜியாக வரலாம். ஆனால் எத்தனை தமிழர்கள் பட்டதாரியாகின விரட்டி இந்த போலீஸ், ராணுவம், கடற்படை, விமானப்படை உத்தியோகங்களில் சேருகிறார்கள்? எத்தனை பேர் சேருகிறார்கள்? இல்லை, அவர்கள் எல்லாரும் தனியார் துறையிலையும் வெளிநாடுகளுக்கும் தான் ஓடி தப்புறார்கள். இலங்கையிலே இந்த பிறகு வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வடக்கிலே நிலங்கள் பறிபோகிறது, வடக்கிலே தமிழர்கள் எண்ணிக்கை குறைகிறது, எங்க உயர் பதவிகளுக்கு தமிழர்கள் இல்லை. உங்களுக்கு தெரியும், இருபத்தைந்து முப்பது வருடமாக எத்தனை போலீசார்களை வடக்கு கிழக்குல கொலை செய்தார்கள். மற்றது உங்களுக்கு தெரியும் சர்தார், ஒரு சாதாரணமா நீங்கள் ஒரு போலீஸ்காரனோ ஒரு ஒரு எஸ்ஐ இல்லாட்டி ஒரு ஐபியா இருந்தால் உங்களுக்கு பொம்பளையே தரமாட்டார்கள் தமிழர் கலாச்சாரத்தில். ஏனென்றால் அவருடைய பிரேதம் எந்த நேரம் வீட்டுக்கு வரும் என்று சொல்லி அப்படியான காக்கி சட்டை போட்டவர்களுக்கு எந்த ஒரு விதமான ஒரு ஒரு மரியாதையும் எங்களுடைய சமூகத்திலே இல்லை. அவர்கள் எல்லாரும் துரோகிகள் என்று தொலை செய்தார்கள். இன்றைக்கு இப்படியானவர், அதாவது உங்களுக்கு தெரியும் சர்தார், முந்தி கூட ஒரு ஏஜி எக்ஸாம்கள்ல ஒரு தமிழ் பேசும் ஒரு தரம் எடுபடவில்லை என்று சொன்னார்கள். மீண்டும் அதிலே கூட நாங்கள் விசாரித்து பலவிட இல்லை. ஒரு சில காரணம் முக்கியமானவர்கள் திறமை இருக்க வேண்டும், அந்த சோதனையிலே பாஸ் பண்ணணும் ஐயா. எல்லாரும் போலீஸ் அதிகாரி வர வேண்டும். அவர்களுக்கு ஏற்ற நான் நினைக்கிறேன் அந்த எக்ஸாம்கள், பிசிக்கல் எக்ஸாம்கள்ல அவர்கள் பாஸ் பண்ண வேண்டும். தேக ஆரோக்கியம், உயரம், நெஞ்சகலங்கள் என்று ஒரு கட்டுப்பாடு இருக்கும். எல்லாரையும் போலீஸ்ல சேர்க்க மாட்டார். அவர்களுக்கு மற்றது ஆங்கில, சிங்கள, தமிழ் மும்மொழி அறிவு வேணும் ஐயா. உங்களை எத்தனை எத்தனை பேருக்கு இருமொழி மும்மொழி அறிவு இருக்கு இலங்கையில? அது ஒரு முதல்ல பிரதானமான கேள்வி சர்தார். உண்மையில இலங்கையில தமிழ்ல தமிழ் தமிழ் மூலம் படித்து போட்டு ஓஎல்ஏஎல் பாஸ் பண்ண பிறகு கேம்பஸ் என்டர் பண்ற நேரம் தான் ஆங்கிலம் படிக்கிற எத்தனையோ பேர்களை நான் அறிந்திருக்கிறேன். அதுபோலத்தான் அரசாங்க உத்தியோகத்துல சேர்ந்து உண்மையில இருமொழி கல்வி மும்மொழி கல்வி திறமைகள் உயர் பதவிகளுக்கு கட்டாயம் தேவை. அது மாதிரி தொடர்ந்து இந்த இலங்கைக்கு எதிராக இந்த முன்னாள் இலங்கையர்கள் ஆஹ் இலங்கைக்கு எதிராக செய்கிற பிரச்சாரங்களை இட்டு நாங்கள் தாய்நாட்டை முன்னாள், நானும் ஒரு முன்னாள் தாய்நாட்டை இலங்கையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியான ஜனாதிபதிக்கு எதிராக, இந்த ஆட்சிக்கு எதிராக ஆட்சி மாற்றம் செய்ய வேண்டும். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு, சிங்களவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு இலங்கையில ஜனநாயகம் இல்ல, ஆட்சி மாற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்க புலம்பெயர்ந்த நாடுகள்ல உளவுத்துறையில் இந்த வழிநடத்தலையும் இந்த டொலருக்கும் யூரோவுக்கும் ஆஹ் முக்கியமான இந்த உளவு சக்திகளுக்குமாக அவர்கள் விலை போகியிருக்கிறார்கள். நாட்டுப்பற்றை நேசிக்கிறவர்கள், இந்த நாட்டை நேசிக்கிறவர்கள். மற்றது மற்றது சர்தார், அண்மையில இந்த இந்தியாவிலிருந்து வர கலைஞர் கருணாநிதி, வைகோ சீமானுடைய தகவல்களின்படி இந்தியாவில் இலங்கை தேசிய கொடியை எரிப்பதும், சம்பிக்க ரணவித் ரணவிக்க போன்ற அமைச்சர்களுக்கு எதிராக செய்கிற ஆர்ப்பாட்டங்களும், இப்படியான வைகோ, சீமான், கலைஞர் போன்ற தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அன்றைய மா மாநிலங்களில் உள்ள கர்நாடகம், கேரளம், ஆந்திர, தெலுங்கு போன்ற மா மாநிலங்களோடு ஐக்கியமில்லை. இலங்கையில ஒரு பிரிவினத்தையும் இனவாதத்தையும் தூண்டி சொல்லும் பொழுது இலங்கையிலும் கடும் போக்காளர்கள் இலங்கைக்கு ஆபத்து நடக்க வரப்போகுது என்று சொல்லி அவர்களுடைய வளர்ச்சிக்கு இவர்கள் மீண்டும் தூண்டுதலாகவும் உசுப்பேற்றி விடுவது போலதான் எங்களுக்கு தெரிகிறது. இதுகளையெல்லாம் நாங்கள் கண்டிக்க வேண்டும். கலைஞர் ஒரு ஒரு மாநில ஒரு என்ன தமிழ்நாட்டில ஒரு எதிர்கட்சி தலைவரும் இல்லை, அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ற ஒரு அந்தஸ்தில இருக்கிறவர்கள். உங்களுக்கு தெரியும், அவர்கள் ஆகஸ்ட் மாதம் தனிநாடு இலங்கையில தமிழீழத்துக்காக வேண்டி ஏதோ டிசோவோ ஏதோ ஒரு அமைப்பை கூட்டி இலங்கையில பிரிவினவாதத்தையும் இந்த வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளும் புலம்பெயர்ந்தவர்களும் செய்து வந்திருக்கிறார்கள். மற்றது இந்த வடக்கு கிழக்குல எங்களுடைய கடல் வளங்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை இலங்கையின் வளங்களை சுரண்டி வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களுக்கு தொடர்ந்து துன்பங்களை துன்பங்களையும் பொருளாதார நெருக்கடிகளையும் கொடுப்பதையும் நாங்கள் இந்த இந்த தொலைக்காட்சி ஊடாக எங்களுடைய கண்டனங்களையும் எங்களுடைய இதுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு சர்தார், மீண்டும் மற்ற நேயர்களும் என்ன சொல்வார்கள் என்று நான் இந்த எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நன்றி சொல்லி விலகுகிறேன் ஐயா.
நன்றி நன்றிகள் ஆறுமுகம் அவர்களே, நன்றிகள் உங்களது கருத்துக்களை நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொண்டமைக்காக. ஆம் சொந்தங்களை நீங்களும் அழைக்கலாம், நீங்களும் அழைத்து உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நாங்கள் இன்று எமது பார்வைகள் நிகழ்ச்சியில் இலங்கையை தாயகமாக கொண்டு புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் இன்னொரு நாட்டின் பிரஜா உரிமையை பெற்றிருந்தாலும் இலங்கையர் என்ற ரீதியில் இலங்கையில் வாக்காளர் பட்டியலில் அவர்களது பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அதற்கு சட்ட ரீதியான உரிமை இருக்கிறது என்பது ஒரு தவறான கருத்தை தெரிவித்திருக்கும் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் நகர நடராஜ ஆனந்தர் அவர்களது கருத்து தொடர்பாகவே நாங்கள் இன்றைய எமது பார்வை நிகழ்ச்சியில் உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்போது எமது ஃபேஸ்புக் குழுமமான பார்வைகள் குழுமமான எமது ஃபேஸ்புக்கில் பார்வைகள் குழுமத்தில் கருத்து தெரிவித்திருந்த துறையூர் காசி அவர்களது கருத்துக்களை இப்போது கேட்போம். அதன் குரல் வடிவத்தை இப்போது நாங்கள் கேட்போம்.
குறித்த நகரபிதா ஏன் இவ்வாறான தகவல்களை வெளிப்படுத்தினார் என்பதை என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு நகரத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் பொறுப்பற்ற முறையில் நியாயப்படுத்த முடியாத கருத்தினை வெளியிட்டிருப்பது வியப்புக்கும் வேதனைக்கும் உரியதாகும். புலம்பெயர்ந்து வாழுகின்ற இலங்கையர்கள் அவர்கள் வாழும் நாட்டின் பிரஜைகளாக பிரஜா உரிமை பெற்றுக் கொள்வார்களாயின் அவர்கள் இலங்கையர் என்ற அடையாளத்தை இழக்காத போதிலும் தமது சொந்த நாட்டின் பிரஜா உரிமையினை இழந்து விடுகின்றார்கள். அவர் வாழும் குறித்த நாட்டின் குடியுரிமை சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டின் பிரஜையாகின்றார். அதற்கமைய அங்கு நடைபெறக்கூடிய தேர்தல்களில் வாக்களிக்கும் உரிமையினை கொண்டவராகின்றார். ஆனால் இலங்கையில் நடைபெறக்கூடிய தேர்தல்களில் இவர் வாக்களிக்கும் உரிமையற்றவராகிவிடுகிறார். வாக்களிக்கும் உரிமை மட்டுமல்ல, இலங்கை பிரஜைகளுக்கு ஏற்புடைய அனைத்து உரிமைகளையும் இழக்கின்றார். சர்வதேச அளவில் பொருந்தக்கூடிய இந்த சாதாரண பொதுவான கோட்பாட்டினை கூட குறித்த நகர பிதாவால் புரிந்து கொள்ள முடியாமல் போனது விந்தையிலும் விந்தை. குறித்த நகரபிதாவின் விருப்பம் போல மேற்குறிப்பிட்டவாறான பிரதேச குடியுரிமை பெற்று புலம்பெயர்ந்து வாழ்பவர்கள் இலங்கையிலே நடைபெறக்கூடிய தேர்தல்களிலே வாக்களிக்கும் உரிமை பெற வேண்டுமாயின் அவர்கள் இரட்டை பிரஜா உரிமை பெற வேண்டும். அல்லது ஏற்கனவே பெற்றுக்கொண்ட பிரதேச பிரஜா உரிமையினை ரத்து செய்து மீண்டும் இலங்கை பிரஜா என்ற அந்தஸ்தை பெற வேண்டும். ஆனால் இரட்டை பிரஜை உரிமை வழங்குவது தொடர்பில் இலங்கை அரசின் சட்ட விதிமுறைகள் ஏற்புடையதாக காணப்படுகின்றதா என்பதனை கவனத்தில் கொள்வது அவசியமாகும்.
ஆ அது உண்மையில் அந்த கருத்தை எமது ஃபேஸ்புக் இணையதளத்தில் தெரிவித்திருந்த கருத்து, துறையூர் காசி அவர்கள் தெரிவித்திருந்த கருத்தை நீங்கள் பார்த்தீர்கள். மற்றொரு சொந்தம் இணைகின்றார், அவரை இணைத்துக் கொள்வோம் நிகழ்ச்சியோடு. ஹலோ வணக்கம் பார்வைகள்.
வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம் பார்வைகள் வணக்கம் சர்தார். நான் லண்டனிலிருந்து பதில்.
ஹலோ வணக்கம், அழைப்பில் இருப்பது.
வணக்கம்.
ஹலோ ஹலோ
ஹலோ ஹலோ, நான் லண்டனிலிருந்து பதிவு செய்கிறேன்.
ஆம், பசீர் அவர்கள் நலமாக இருக்கின்றீர்களா? பசீர் அவர்களே?
ஆம், நலமா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
ஆம், நலமாக இருக்கின்றோம், நலமாக இருக்கின்றோம். உங்களது இலங்கை பயணம் வெற்றிகரமாக முடிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
ஆமாம், அண்மையில் தான் நான் இங்கே வந்திருந்தேன். வெற்றிகரமான விரமாக தான் இருந்தது. ஆம்,
ஆம், உண்மையில் உங்களை இலங்கையில் சந்திக்க முடியாமல் இட்டு வருந்துகின்றேன்.
பசீர் அவர்களை கூறுங்கள், நீங்கள் ஒரு சட்டத்தரணி, எனவே இந்த விடயம் சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.
இன்று நீங்கள் இன்று இன்னொரு நாட்டின் பிரஜா உரிமை பெற்றிருந்தாலும் இலங்கை வாக்காளர் பதிவு செய்வதற்கு சட்ட ரீதியான உரிமை இருக்கிறது என்று ஒரு நகரபிதா, வல்வெட்டித்துறை நகரபிதா நடராஜா அனந்தராஜ் கூறியிருப்பதாகவும் நீங்கள் குறித்து கருத்துக்கள் கேட்டிருக்கிறீர்கள். நான் நினைக்கின்றேன் இந்த விடயத்தில் மிக தெளிவான ஒரு அம்சம் என்னவென்றால், ஒரு நாட்டினுடைய பிரஜா உரிமையை நீங்கள் பெறுகின்ற பொழுது, குறிப்பாக ஒரு நாட்டினுடைய பிரஜா உரிமையில் இருந்து நீங்கி இன்னொரு நாட்டினுடைய பிரஜா உரிமையை பெறுகின்ற பொழுது, நீங்கள் அந்த நாட்டினுடைய பிரஜா உரிமையை இழப்பதன் ஊடாக அந்த நாட்டினுடைய ஒரு பிரஜைக்குரிய உரிமைகளை இழந்து விடுகிறீர்கள். ஒரு நாட்டினுடைய பிரஜை, உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த காலங்களிலே இலங்கையிலே சட்டவாத திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட, அதாவது சிட்டிசன் ரைட் பறிக்கப்பட்டவர்களே உங்களுக்கு தெரியும். அதாவது அரசியலிலே அரசியலிலே நடந்திருக்கிறது. திருமா பண்டாரநாயக்கா மீது இது செய்யப்பட்ட ஒரு விடயம். இந்த உரிமை பறிப்பு, சிட்டிசன்ஷிப் உரிமை பறிப்பு என்பதை விட இங்கு குறிப்பாக ஒருவர் தான் விரும்பியே ஒரு நாட்டினுடைய பிரஜா உரிமையை வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு நாட்டுடைய பிரஜா உரிமையை தாங்கள் வரிந்து கொள்வது. அந்த வகையிலே ஒரு நாட்டுடைய பிரஜா உரிமையை வரிந்து கொள்கின்ற பொழுது அந்த நாட்டினுடைய சட்டம் ஆஹ் ஏதோ ஒரு விதத்திலே இன்னொரு நாட்டுடைய பிரஜா உரிமையை வரிந்து கொண்டும் தாங்கள் அந்த நாட்டுடைய பிரஜை உரிமையா இருக்கலாம் என்பதற்கான ஒரு சட்ட மூலங்கள் இருக்கின்றன. அதாவது நாங்கள் சொல்லுகின்ற அந்த இரட்டை குடியுரிமை பற்றிய விடயம், டுவல் சிட்டிசன்ஷிப் என்பது. அவ்வாறான உரிமை இருப்பவர்கள் இன்னொரு நாட்டினுடைய உரிமையை பெற்றிருக்கின்றாலும் கூட தாங்கள் பிறந்த வாழ்ந்த அல்லது தாங்கள் இருக்கின்ற நாட்டினுடைய அந்த உரிமையை விட்டுக் கொடுக்காமல் அந்த உரிமையையும் பரஸ்பரமாக வைத்திருப்பது.
ஆம் பசீர் அவர்களே, நான் நினைக்கின்றேன் பசீர் அவர்களது தொடர்பு தொடர்பில் ஏதோ சிக்கல் இருக்கிறது, துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். பார்ப்போம், மீண்டும் பசீர் அவர்களை நாங்கள் தொடர்பில் வருவாரா என்பதை பற்றி நாங்கள் முயற்சிப்போம். எமது தயாரிப்பு தரப்பினர் அது சம்பந்தமான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சொந்தங்களை இணைந்திருங்கள். இது உங்கள் பார்வைகள் நிகழ்ச்சி. நாங்கள் இப்போது ஒரு சிறு விளம்பர இடைவெளிக்கு சென்றுவிட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள் வருகின்றோம்.